Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு வந்து நைட்டில் தூங்குறப்ப வந்து அவங்களுடைய பாதத்துலேயும் அவங்களுடைய நகை கண்ணுலையும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை வைப்பதனால அவங்களுடைய உடம்புல இருக்கிற சூடெல்லாம் தணிஞ்சு நல்லா தூங்குவாங்கங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வாரத்தில் 2 நாள் வந்து குழந்தைங்களோட பாதத்தில் வந்து எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அவங்களோட நகைக்கண்ணிலலாம் வந்து தேங்காய் எண்ணெயை வச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து நல்லா தூங்குவாங்க. அவங்களோட உடம்புல இருக்கிற சூடெல்லாம் வந்து குறையும், ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தூக்கம் ரொம்ப வரல, எனக்கு வந்து நைட்டு வந்து ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நைட்டில் கண்டிப்பாக பாதத்தில் வந்து தேங்காய் எண்ணெயை வந்து தடவிட்டு அப்படியே படுத்துக்கோங்க. நல்லா தூக்கம் வரும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி ஒரு வாரத்தில் 2 டைம் வந்து நான் எப்போவுமே தேய்ச்சி விடுவேன். சரி ஓகே, இதை வந்து நம்ம ஒரு டிப்ஸாக சொல்லுவோமே அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்தோங்க. ஸோ 2 பேருமே வந்து பசங்க 2 பேர்த்துக்குமே வந்து ஒரு வாரத்தில் 2 டைம் வந்து உள்ளங்கால்லையும் நகத்துலேயும் கையில் இருக்கிற நகத்துலேயும் வந்து ஃபுல்லாக ஆயில் வந்து வச்சுவிடுவோம். ஸோ ஒரு டைம் வந்து நல்லெண்ணெய் வைப்பேன், ஒரு டைம் வந்து தேங்காய் எண்ணெய் வைப்பேன். இதனால் வந்து அவங்க விளையாடுறதுனால அவங்க உடல் சூடில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. அதே மாதிரி சட்டுன்னு சீக்கிரம் நல்லா தூக்கம் வருங்க. ஸோ இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸு. ஸோ அதை தான் வந்து இப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம் பாருங்கள்.
கால் நேரம் கீழே கொடுத்துருப்பியோ?
எதுக்கு போய் வலிக்குது? நல்லா வலிக்குது. நீட் காலு. நல்லா தூக்கம் வரும். கேக்குது. ரெண்டு பேரும் ஓகே, கீழே எந்திரிச்சிடாதீங்க, அப்படியே படுக்கணும் சரியா? அப்படியே படுத்துக்கோ. கால் மட்டும் விட்டக்கூடாது, அப்படியே படு. அப்படியே ஒரு 10 நிமிஷம் படுத்துரு. நான் வந்து அப்புறமா தேய்ச்சிக்கிறேன்.